உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நான் எங்கே நிற்கிறேன் பார்த்தீங்கன்னு சொன்னால், மட்டக்களப்பு கரடியனாறு குசலான்மலை முருகன் ஆலயத்தை பார்க்க தான் வந்திருக்கின்றோம். பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னுக்கு இருக்கிறதான் இந்த ஆலயத்துக்கு போகக்கூடிய வழி. பெரிய மலை உச்சியில் இருக்கின்ற காரணம் தான் இந்த வழியோட தான் நாங்கள் இப்போ போகிறோம். இது ஒரு தொல்லியல் இடமாக பிரகடனப்படுத்தியிருக்கிறாங்க. பாருங்கள் எப்படி இருக்கின்றது சொல்லி. நான் முதல் தடவையாகத்தான் இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறேன். இந்த மலையோட தான் நாங்கள் இப்போ ஏறப்போகிறோம். பாருங்கள், படிக்கட்டுகள் அமைக்கல, மண் வக்குகள் ஆரம்பத்தில் போட்டிருக்காங்க, அந்த வழுக்காத தன்மைக்காக வேண்டி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மலையில் சும்மா கம்பிகளை மட்டும் அடித்து பிடிச்சி ஏறக்கூடிய மாதிரி மட்டும் ஒரு செட்டப் பண்ணி செஞ்சுருக்காங்க. ஆனால் மிகவும் பயங்கரமான இடம், வழுக்கும் தன்மை இருக்கும், மிகவும் ஏறுறது கொஞ்சம் கஷ்டம். வயசானாக்கெல்லாம் ஏறுறதுன்றது பெரிய விஷயம். பார்ப்போம், ஏறி கஷ்டப்பட்டதுன்னா ஏறி பார்க்க தனியவனை என்றால் பார்க்கணுமென்று வந்திருக்கோம். மேலே வைத்து காட்டுறேன் பெரிய இடம்னு சொல்லி. அதற்கு முதல் மட்டுமன் யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை எதிர்பார்க்கின்றோம். இதுக்கு மேலேயும் இன்னொரு இதை விட கொஞ்சம் உயரமான மலை இருக்காமன்னு சொன்னாங்க. வேறு அதையெல்லாம் காட்டலாமன்றீங்க. பாருங்கள், தொடர்ச்சியாக விவசாயம் செய்கிற இடம் பாருங்கள். பெரிய பெரிய குளமெல்லாம் இருக்குங்க. ரெண்டு குளத்தை இணைச்ச மாதிரி இருக்கு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதையும் தாண்டி தான் அந்த கோயிலை பார்க்கணும். பாருங்கள், மலையில் படிக்கட்டெல்லாம் ஆனால் அதை வெட்டிருக்காங்க. பாருங்கள், மலையை செதுக்கியிருக்காங்க, படிப்படியாக வெட்டியிருக்கிறதால அதை விட வந்து நாங்கள் ஏறும் பெரிய கஷ்டம், எங்களுக்கே மூச்சு வாங்குது அந்த அளவுக்கு இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஓம் என்ற ஒரு எழுத்தால் அங்கே வேலொன்று உரைக்கப்பட்டிருக்கு. அந்த இதுதான் ஆலயம். இன்னும் கொஞ்சம் தூரத்துலாம் இருக்கு.
இந்த மலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் மலை, அந்த கோயிலுக்கு அருகில் இருக்கின்ற இதை விட கொஞ்சம் உயரமான மலை. இது பார்த்தீங்கன்னா இது நாகம்பிரான் ஆலயம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் இந்த ஆலயம், முருகன் ஆலயம். ஆலயத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருமே இல்லை. இங்கே பாருங்க குரங்குகள். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு கருவறையும் மண்டபமும் அமைய பெற்றவாறு இந்த முருகன் ஆலயம் இருக்கு. அப்படியே இங்கே பாருங்க, இது பைரவருக்குரிய ஆலயம். இதே தீர்த்த குளம், முருகப்பெருமானுக்குரிய தீர்த்த குளம். கீழே பெரிய குளங்கள் இருந்தாலும் ஏறி இறங்கி வாரன்றது பெரிய கஷ்டம். அதால் மேலே ஒரு தீர்த்த குளம் இருக்கு பாருங்க. அப்படியே பார்த்துங்க பாருங்கள், இயற்கை எவ்வளோ அழகு தான் இங்கே இருக்கு கூட. ஆனால் ஆலயம் பற்றி சொல்கிறதுக்கு ஆலயத்தினுடைய வரலாறு எங்களுக்கு தெரியாது. ஆனால் இயற்கை அழகு கொண்டு இருக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் ஒரு மலை தான். அதாவது கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற மலை. நாங்கள் அங்கால போகல, இஞ்சால மலையில் ஏறி பார்த்துனாங்க. ஆனால் இங்கே ஃபுல்லாக மண்ணாக தான் இருக்கு பாருங்கள். மலைக்கு மேலே மண்ணும் புல்லும் தான் இருக்கு. பெரிய குழியெல்லாம் இருக்கு பாருங்கள், காட்டுறோம். இதுக்கு என்னவோ இருந்த அடுத்த மாதிரி இருக்கு இந்த இடம் உண்டு. ஏன்னா கீழே நாங்கள் போட் பார்த்தோன்னே தொல்லியல் இடம் என்று சொல்லி இடத்த அங்கே பிரகடனப்படுத்திருக்கிறத நாங்கள் பார்த்தோனாங்க. அதில் இங்கே எதுவும் ஆராய்ச்சிகள் நடந்திருக்கலாம். சுற்றி வர பார்த்தா மேலே ஒரு இயற்கை அழகு மட்டுமும் இங்கே கூடுதல் அருகி.
இப்போ நீங்கள் பார்த்தது தான் இந்த குசலான மலை முருகன் ஆலயம். அதனுடைய வடிவம், தோற்றம் மற்றும் இதை சுற்றி வரக்கூடிய பார்க்கக்கூடிய இடங்கள் அவ்வளவுதான். கம்பியில் பிடிக்காமல் இறங்கியல அது அப்படி ஒரு ஏறும் போதும் சரி இறங்கும் போதும் சரி கம்பியில் வலன்ஸ்லாம் நாங்கள் இறங்கணும் ஏறணும், அப்படி ஒரு சூழல். ஏன்னா மலையில் எந்த விதமான படிகளும் இல்லை. ஒரு பாதுகாப்புக்காக வேண்டி இந்த கம்பிகள் மட்டும் வைக்கப்பட்டிருக்கு.